ஹாய் ஹலோ my dear மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் அனிமோட 7th எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன எபிசோடோடைய எண்டிங்கில் ஜாவலின்னு அந்த பாய்சன் கேஸை தாக்கியிருக்கும். அவளை சாக சொல்லிட்டு நம்ம ஹீரோ விட்டுட்டு வந்துட்டு இருப்பான். அப்புறம் அந்த யங் மாஸ்டர் நம்ம ஹீரோவை தடுக்கலான்னு வர அவனுடைய கையும் வெட்டி தள்ளிட்டு இருப்பான். இப்போ அதிலிருந்து தான் எபிசோடு கண்டினியூ ஆகுது. நம்ம ஹீரோவோ கிங் ஆஃப் ஹெல் இது வேலை செய்யும் நீ நினைக்கிறியாடான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த குச்சி கீழே விழவும் அவன் பயங்கரமா கடுப்பாயிட்டு கத்திக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோவோ என்னால தானே உனக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனை இல்லை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்க ஸ்கெலட்டன் வந்து அதோடைய கையில இருந்த ஜேடு பாட்டில் இருந்து ஒரு துளி அவனுடைய கையில விடவும் நம்ம ஹீரோவோ கிங் ஆஃப் ரீஇன்கார்னேஷன் நீ இப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க திருப்பி இன்னொரு துளியை விடவும் அவனுடைய கையை திருப்பி வர ஆரம்பிச்சிருது. இதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க அவனுடைய நெத்தில ப்ளூ கலரா இருந்தது ரெட் கலரா மாறிடுது. இது லைஃப் நெக்டார்னு அவன் சிக்னலை எடுத்துக்கிட்டு இருக்க, என்ன லைஃப் நெக்டார் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவன் விரலை கிட்ட எடுத்துக்கிட்டு போகவும் அது ரெட் கலர்ல மாறிடுது. அதை பார்த்துட்டு அதை என்கிட்ட குர்றான்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க அவன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் அவன் கடுப்பாகி அடிச்சு தள்ள அந்த ஜேடு பாட்டில் பறந்து வந்து கீழே விழுந்து அதில் இருந்த எசன்ஸ் எல்லாம் கீழே விழவும் அந்த இடத்துல நிறைய செடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருது. என்ன இந்த அரோ என்னுடைய உடம்ப சரி பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது, அப்படின்னா இது உண்மையிலே நெக்டர் ஆஃப் லைஃப் தானா? அப்படியே மல்லாக்கப்படுத்துக்கிட்டு கிங் ஆஃப் ரீஇன்கார்னேஷன் இந்த நெக்டர் உனக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு? நான் சில காலங்களுக்கு முன்னாடி அதை திருடிக்கிட்டு வந்தேன். நீங்க என்ன ரொம்ப காலமா இந்த இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, இந்த இடத்த பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரி, நீங்க ரீசெண்டா டிராகன் ஐலாண்டில் நீளமான முடிவை வச்சிட்டு இருக்க பொண்ணை பாத்தீங்களா அப்படின்னு கேட்கவும் மூணு பேரும் தனியா வந்துட்டு எதை பத்தியோ பேசிக்கிட்டு இருந்துட்டு அந்த பொண்ணு பண்ற மாதிரி ஆக்ஷனை பண்ணி காட்டிக்கிட்டு இருக்க. ஆமா, அந்த பொண்ணால பறக்க முடியும், நீங்க சொல்றது கண்டிப்பா அந்த பொண்ணா தான் இருக்கணும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஐனஸ் நான் சொல்ல வரத்த கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவ அதை எல்லாத்தையும் கேட்காம அங்க இருந்து கிளம்பவும் அவனும் ப்ளீஸ் ஐனஸ் நான் சொல்றத கேளுங்க, இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, நம்ம ரெண்டு பேரோடைய பாதையும் வேற வேற, அதனால உன்னை நீ கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அப்படியே அவன் அந்த இடத்துக்கு வரவும் எதுக்காகடா நீ இப்படி பண்ணனு கேட்க யங் மாஸ்டர் நம்மளுடைய ஃபேமிலியை மானத்தை வாங்கிடாதீங்க, நம்ம ஆன்சிஸ்டர் டிராகனை எடுத்துக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கோம், நம்மளுக்காக கிளானை சேர்ந்த எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன ஆன்சிஸ்டர் டிராகனா அந்த வேலையை நானே முடிக்கிறேன், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாளா நானே அந்த யக்ஷுச்சனுடைய தலையை வெட்டாம விட மாட்டேன், அப்பதான் என்னுடைய மனசுல இருக்கிற கோபம் தனியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த குதிரையோ அவளை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வரவும் அவளோ எழுந்துட்டு அந்த மரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கா. இதை தான் ட்ரீ வேலின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம இப்ப எங்க இருக்கோம்? இவரு தான் ட்ரெண்டன் ட்ரைப்ஸோடைய ட்ரீ ஆன்சிஸ்டரா. அந்த குதிரையோ அப்படியே தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்க அவ்வளோ இந்த இடத்துல ஸ்ட்ராங்கான லைஃப் ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவளுக்கு பின்னாடி இருந்து மரத்தோடைய கிளைங்க எல்லாம் வரவும் அவளுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி மூலியமா அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க அவளை சுத்தி வளைச்சிருதுங்க. அதை பார்த்துட்டு அந்த யூனிகான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணவும் அந்த ட்ரீ ஆன்சிஸ்டரோ யூனிகான் நம்ம ரெண்டு பேருடைய கிளானும் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும், அதனால நீங்க வரலாம், ஆனா அவுட் சைடர்ஸ் இந்த வேலைக்குள்ளார வரக்கூடாதுன்னு சொல்ல அப்படியே அதோடைய கான்ட்ராக்டை வர வச்சு காட்ட, ஓ நீ அப்படின்னா இவங்கள உன்னுடைய மாஸ்டரா ஏத்துக்கிட்டியான்னு கேட்கவும் அது ஆமான்ற மாதிரி சவுண்டை விட்டுட்டு நின்னுகிட்டு இருக்க அந்த ட்ரீ ஆன்சிஸ்டரோ சரி நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு, நான் உன்னை மன்னிச்சேன், ஆனா அதுக்கு பதிலா நீ எங்களுடைய ட்ரெண்டன் ட்ரைப்ஸ்க்கு ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும், என்ன நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஒரு சொட்டு தண்ணி வந்து விழவும் அவளுடைய உடம்புல இருந்த பாய்ஸ்னஸ் எல்லாம் அப்படியே சரியாயிடுது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோவோ கிங் ஆஃப் ரீஇன்கார்னேஷன், அதாவது மாஸ்க் போட்டுட்டு இருக்க எலும்பு கூட சொன்னதை வச்சு பார்த்தா இந்த இடமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு பொண்ணு தண்ணிக்குள்ளர நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துட்டு சீனா வெளியில வரவும் நம்பாலு என்ன காடஸான்னு சொல்லிட்டு ஷாக்காவன். அந்த பொண்ணு அப்படியே கீழே வந்து நிற்கவும் நீங்க தான் காடஸ் லேன்வோவா, நான் யக்ஷுச்சன் ஜீஸ்வால இருந்து வரேன், காடஸ் நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். என்ன ஜீஸ்வாவா, நீ ஹியூமன் வேர்ல்டுல இருந்து வரியா? ஆமா, சில நாட்களுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்டா நான் இந்த காடஸ் பேலஸான ரிலிம் ஆஃப் இம்மார்டாலிட்டிக்குள்ளார வந்துட்டேன். இந்த இடத்துல பல ட்விஸ்ட் அண்ட் டர்னா இருக்கு, கடைசியா எப்படியோ நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன் காடஸ், அதனால நீங்க எனக்கு எவன் கோட்டை ஓபன் பண்ணி திரும்பி வீட்டுக்கு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். என்ன எவன் கேட்டை ஓபன் பண்ணணுமா? என்னால அதை ஓபன் பண்ண முடியாது, ஆனா நீ ஹியூமன் ரிலிமை சேர்ந்த வாரியரா இருந்தனா நான் உங்ககிட்ட சண்டை போறதுல இன்ட்ரெஸ்டா இருக்கேன். அப்புறம் இதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோ கிட்ட இருந்து டிராகன் முட்டையை புடுங்கிட்டு போலான்னு வந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய எட்டு தான் இவங்க. நம்ம ஹீரோவா அதை கேட்டு ஷாக் ஆயிட்டு நீ கண்டிப்பா லேனோவா இருக்க முடியாதுன்னு சொல்ல அவங்களோ அப்படியே நம்ம ஹீரோ அடிக்க வர நம்ம ஹீரோ அதுல இருந்து தப்பிச்சறான். திருப்பி அடிக்க வரவும் அதுல இருந்தும் தப்பிச்சறான். என்னடா ரிலிம் ஆஃப் இம்மார்டாலிட்டியில இருந்துகிட்டு திருப்பி மார்டல் ரிலிமுக்கு போகணும்னு நினைக்கிற, இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது, ஆனா இதை எதுக்காகடா நீ விட்டு கொடுக்கணும்னு விரும்புற? சரி என்ன கடுப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத, என்னுடைய பேரு யான் கிங்சன், இம்மார்டல் செக்டை சேர்ந்த சக்சஸ், என்னுடைய ஆன்செஸ்டர் இம்மார்டல் ஈவல் கிங், அவரும் ஹியூமன் ரிலிம்ல இருந்து ரிலிம் ஆஃப் இம்மார்டாலிட்டிக்கு வந்து பெரிய ஆளா ஆனவர். என்ன இம்மார்டல் செக்டா, இவ வாங்ஸி ஃபெங்கோடைய ஃபாலோவரா இருப்பாங்களா? எதுக்காக இவன் இப்படி ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கான்? என்ன சத்தம் இது? கண்டிப்பா டிராகன் ஐலாண்டில் தான் என்னவோ நடந்துகிட்டு இருக்கு, இந்த இடத்துல டிராகன் எல்லாம் இருக்கும், அதனால நீ கவனமா இருன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அந்த இடத்துல என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துறான். பார்த்தா எரிக்கற்கள் வந்து விழுந்துகிட்டு இருக்க அதுல தர்மா லைட் பாடிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு மாங்கு வந்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன இவன் லைட் பாடி டெக்னிக்கை யூஸ் பண்றான், ஆனா இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிடுச்சுன்னு இல்லைன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இம்மார்டல் ரிலிமுக்குள்ளார இன்னும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க அந்த மாங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு என்னுடைய பேரு என்சென், நீங்க இந்த இடத்துல வேற எதனா மாங்குங்களை பாத்தீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்ல நான் யாரையும் பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பெரிய எரிக்கல் வரவும் கவனமா இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதிலிருந்து தப்பிச்சாராம். என்ன கொடுமை, இந்த சீ ஃபிஷ் எல்லாம் ரொம்ப கிரில் ஆயிடுச்சு, இதை என்னால சாப்பிட முடியாது. என்ன அப்படின்னா இந்த மாங்கு மீட்டை சாப்பிடுவானா? நான் இந்த டெமிகாட் பேட்டலுங்களா பாப்பனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன டெமிகாடா அப்படின்னா என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? டெமிகாடுன்றவங்க எவன் எத்தோடைய ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அவங்கள தான் டெமிகாடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டெமிகாடோடைய ரிலிமுக்குள்ளாரே அடைஞ்சு அவங்களுடைய டிவைன் பவரை அதிகரிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு அப்படியே அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போக அவங்களும் நம்ம 100 வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் பார்த்திருக்கோம், ஆனா பார்த்த உடனே என்கிட்ட இருந்து எங்க ஓடுறேன்னு சொல்லிட்டு ஃபாலன் ஏஞ்சலும் அப்படியே லைட் ஒலி டிராகனை துரத்திக்கிட்டு வந்து அவங்களுடைய ஸ்பிரிட் எனர்ஜி யூஸ் பண்ணி அடிக்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க அதில் இருந்து தப்பிச்சுட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா டிராகன் கிளான அண்ணன் எங்களை தடுக்க நினைச்சுக்கிட்டு இருப்ப, எங்களுடைய கிளான் மட்டும் பயப்படியா மாறிடுச்சுன்னா உங்களுடைய ஃபாலன் ஏஞ்சல் கிளானை அழிக்காம விட மாட்டேன், அதுக்கு நான் உன்னை விட்டாதானே டிராகன் கிளானை எப்பயும் சப்ரஸ் பண்ணி தான் வச்சு இருப்போம், அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவளுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி மூலியமா அடிக்க அப்படியே வெடிஞ்சு செதற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோ டிராகன் கிளானை சப்ரஸ் பண்ணிட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க மாங்கோ நீ சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன்ஷியன்ட் டைமில் டிராகன் கிளானை சேர்ந்தவங்க இந்த உலகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்களா இருந்தாங்க. எதிர்பார்க்காத விதமா ஒரு நாள் சடனா ஒரு சீல் உருவாக்கி டிராகனை சேர்ந்த எல்லாரும் அவங்களுடைய சக்தியை இழந்துட்டு ஒரு பீஸ்ட் மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த சீலு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை டிராகன் ஐலாண்டில் வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அதை எடுத்துக்கிட்டு வர சொல்லி அவங்களுடைய டிசேபிள் எல்லாத்தையும் அனுப்பி வைப்பாங்க. இந்த உலகத்தில் எங்களுடைய டிராகன் கிளானு திருப்பி வரும், அதுக்கப்புறம் எங்களுக்கு அகேன்ஸ்டாக நின்ன எல்லாரையும் நாங்கள் அழிக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவளுடைய டிராகனை வெளியில் வர வைக்கிறா.
உங்களுடைய டிராகன் கிளான் ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்பெஷலானது கிடையாது. என்ன இந்த சீல் திருப்பி ஆக்டிவேட் ஆயிடுச்சா? என்ன டைம் ஆகுறதுக்குள்ளாரே இந்த டிராகன் ஐலாண்டோடைய சீல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஃபாலன் ஏஞ்சல் மேல ஸ்பிரிட் எனர்ஜி பட்டு விடிஞ்சு செதற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸுச்சன் டிராகன் ஐலாண்டோடைய சீல் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னா இதை பத்தி என்னுடைய சீனியருங்க கிட்ட பேசி ஆகணும். அப்படின்னா இந்த இடத்துல மக்கள் வாழறாங்களா? ஆமா, இந்த இடத்துல மக்களுங்க பல வருஷமா வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீயும் அவங்க இருக்கிற இடத்துக்கு போறது தான் நல்லது. என்ன டிராகன் ஐலாண்டோடைய சீலா? சரி அதை விட முதல்ல யான்லியோ வாங்க, அப்புறம் மத்தவங்கள கண்டுபிடிச்சாகணும். இந்த டிராகன் ஐலாண்டோடைய சீலு சீக்கிரமாவே ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன நடக்க போதோ தெரியல. இங்க பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளானை போட்டாகணும். அப்புறம் நீ போயிட்டு ஹியூமன் வேர்ல்டுல இருந்து வந்திருக்க எக்ஸூ சேனை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வா. சரி நான் பாத்துக்கிறேன். இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம அந்த ஃப்ரீயாக இருக்கிற லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போட போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.